எனவே இந்த கருத்தினை உள்வாங்கி தங்களுக்கு தெரிந்த விடயத்தினை தெரியப்படுத்தி அதை செயற்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அது வந்து இப்போ இந்த நடைமுறையில் இல்லை, ரிக்வஸ்ட் கொடுத்துருக்குறோம். சரிதானே? சிபிஐ ஆறு கிழமை மட்டும் அது செய்யணும்னு நினைக்கிறேன்.
அதை வந்து
இல்லை இல்லை இல்லை
இப்போ என்னென்றால் அது நீங்கள் சொல்கிறது சரி, ஆனால் அதில் பத்துதுன்னு சொல்லி போட்டு அந்த லைட்டை விட்டுட்டு வேற இயலாது.
ஓ
அந்த லைட்டை உடனடியாக மாற்றி அதை நீங்கள் இங்கே இன்வென்ட்ரியில் எடுத்து அதை வேறு எங்கேயாவது பொருத்தப்படும்.
அதான் அதுக்குரிய ஒரு என்கொயரியில் ஒரு பதினெட்டு ஒரு ஸ்டாஃப் ஒரு ஆள் இருக்கிறாங்க. அவருக்கு உங்களுக்கு கொடுத்தாச்சு, உங்களுக்கு கொடுத்தாச்சு செய்தி.
இதுவரை காலமும் இந்த மின்முகங்களை ஏன் இதுவரை காலமும் தாமதமாக இருக்கின்றது என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது ஒரு ஐந்தாவது சபை கூட்டம்.
இது நடைமுறைப்படுத்த
நான் நினைக்கின்றேன் டவுன் பகுதிகளுக்கு கிரைன் தேவைப்படலாம், இங்கால இருக்கின்ற பகுதிகளுக்கு கிரைன் தேவைப்பட முடியாது என்பது என்னுடைய ஒரு அறிவார்ந்த கருத்து. உங்களுடைய சட்ட அடிப்படையில் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் தெளிவுபடுத்துமாறு இந்த சபையின் ஊடாக கேட்கின்றேன்.
அதான் இப்போ என்னென்னா அதுக்கு நடைமுறைப்பட படுத்தப்படவில்லை. இப்போ போன கிழமை ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன்.
எனக்கு இப்போ என்னுடைய சபையினுடைய கௌரவ உறுப்பினருடைய கருத்தின் அடிப்படையில் எனக்கு செயலாளர் அல்ல என்று சொல்லி சொன்னால் இன்னொரு உத்தியோகத்தர் பதில் கூற வேண்டிய கடப்பாடு இல்லை. இதை நீங்கள் தவிசாளர் ஏன் இன்னும் மிக துரிதப்படுத்தி செயற்படுத்தவில்லை என்பது என்னுடைய ஒரு தாழ்வன்பான கருத்து. ஏனென்றால் இனி வரும் காலங்கள் வந்து மழை காலம்.
முதல் முதல் கட்டமாக நாங்கள் ஒரு நூறு மின்குமிழ எடுத்து நாங்கள் அது வந்து நிறைவடைந்திருக்கின்றது. அடுத்ததாக இப்போ திருப்பி கால் பண்ணி இருக்கிறது நூறு பல்ப், நூறு சென்சர். அதுக்குரிய இதெல்லாம் கிடைக்கப்படலை. கிடைக்கப்பட்டவுடனே
நூறு மின்குழுக்கள் எங்கு எங்கு பொருத்தப்பட்டிருக்கு?
ஓ, நூறு மின்வலம் எங்க கூட்டப்பட்ட நூறு என்ன சொல்றீங்க? எங்க கூட்டப்பட்ட நூறு புறங்க வாரேன்.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
நூறு நூறு மின்குமிழ்கள் எங்கு?
எங்க கூட்ட எங்க கூட்ட தெரியும் டவுன் டவுன் தேவைப்படாது. நீங்கள் டவுன் மட்டும்தான் கூட்ட வலிக்கிட்ட நீங்க சரிதானே?
என்னுடைய கேள்வி என்னுடைய கேள்வி நூறு மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன என்று கூறியிருக்கின்றீர்கள்.
என்னது
நூறு பொருத்தப்பட்டிருக்கின்றதா? அதுக்கு போகாமலே எண்பத்தி மூன்று பல்புகள் பயன்படுத்தப்பட்டதா?
இல்லை இல்லை நான் ஒரு கேள்வி ஏன்னா நீங்கள் சில
ஒரு மாசத்துக்குள்ள அந்த மின்குமிழ்கள் பட்டார பட்டார விதியாக மாற்றும்.
எனக்கு இதே சபை கூட்டத்தில் கடந்த கடந்த சபை கூட்டத்திலும் நீங்கள் இதைத்தான் தெரிவி நிப்பாட்டப்பட்டிருக்கின்றன என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு ஒவ்வொரு எங்களுடைய நகர சபைக்குட்பட்ட பகுதிகளிலே சன சமூக நிலையங்களூடாக என்று நினைக்கின்றேன். அதனூடாக ஒரு அறநெறி வகுப்புகளை செய்தால் சிறந்தது என்று நான் இந்த உயரிய சபையிலே கூறுகின்றேன். இதை அனைத்து உறுப்பினர்களும் கூடி சிறந்த ஒரு தீர்வினை பெற்றுத் தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் என்னன்னா எதிர்கால சமூகத்தை ஒரு நல்ல சுபிட்சகரமான சமூகமாக்குறதுக்கு அதுக்கு ஒத்துழைக்க சொல்லி நாங்கள் ஒரு கட்டளையில் ஒரு ரிக்வெஸ்டாக நாங்கள் அதை போடலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு.
ஒரு நேர அட்டவணை அங்கே காட்சிப்படுத்தணும்.
சரி, ரைட். அடுத்த விஷயம் அடுத்த
கான்கிரீட்ல சோல்டர் போடணுன்றது தான் என்னுடைய கருத்து. ஏனென்றா ஒரு மழைக்கே எல்லா அல்- ஒரு மழைக்கே
போன சபையில ஒரு தீர்மானம் எடுத்து போன சபையில தீர்மானம் எடுத்து அதை நடைமுறைப்படுத்த.
கௌரவ தவிசாளர் என்ன நீங்கள் டக்குன்னு கருத்துல பத்து நிமிஷத்துல நேரடி டக்குன்னு தீர்மானம் எடுக்கணும்னு சொல்றீங்க. இது வந்து நகர சபையை நகர பஸ் டைம் வந்து நகரசபை தீர்மானிக்குது.
இல்ல,
நீங்க அதை நேரடியாக போட்டு பஸ்காரன் பஸ் ஓடாட்டி நகர
நாங்கள்
அது நிற- பிரச்சனை தீர்க்கிறாங்கன்னு சொன்னா அதுல அவங்களுக்கு நாங்க ஒரு க- என்ன சொல்றது, ஆபீஸ் ஒன்று அமைச்சு கொடுத்துருவோம். அவங்க வாடகை வாங்கி இல்ல இல்ல, சிடிவி ஆபீஸ் ஒன்றை போட்டு விட்டா இந்த
தனியார் தான் இருக்கு. சிடிபிக்கு ஆபீஸ் இதானே
இல்ல, நாங்கள் சிடிபியில நேர அட்டவணையை வாங்கி
இது அப்படி ஒரு வழி பாதை அமைக்கலாம். ரெண்டாவது அதுக்குள்ள பார்க்கிங் வசதி இருக்கான்னு கேட்டிருந்தார். பார்க்கிங் வசதி இருக்குது. மேலதிக பார்க்கிங் வசதிக்காக முன்னால இருக்கிற காணி வாங்குறது சம்பந்தமா நாங்கள் கலந்துரையாடினாங்க. அவை தான் அந்த பார்க்கிங் வசதி பண்ணாமல் அந்த காணி பண்ணாமன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப தீர்வை நோக்கி நாங்கள் நகர்ந்திருக்கோம், சபை நகர்ந்திருக்கோம். அதே மாதிரி ம மழை நீர் தேங்குறதுக்கு வந்து வாய்க்கால் அமைக்கணும், அது அதுவும் முன்மொழிஞ்சிருக்கு. அப்ப இதுல நாங்கள் செய்ய இயலாதுன்னு இல்லை, செய்யக்கூடிய வேலைகள் இருக்கு. அதை சபை செய்ய செய்யும் பட்சத்தில் அது தீர்வு தீர்வாக தான் இருக்கு. இந்த மூன்று பிரச்சனையும் கௌரவ உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு இந்த மூன்று பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்லியிருக்கேன். ஒன்று ஒரு வழி பாதை ஆக்கணும், மற்றது பார்க்கிங் வசதிக்கு முன்னால் வாங்க வைக்கிற காணியை அவையெல்லாம் வாங்க வேண்டாம், உங்களுக்கு அது தேவையில்லைன்னு சொன்னது. அதே மாதிரி நீர் வடிகால் அமைப்புக்கும் நாங்கள் கோரிக்கை முன் வச்சிருக்கோம். அதை செய்யும் பட்சத்தில் அந்த தண்ணி வேண்டாதுன்றது இந்த கருத்து. மற்றபடி பேரணி நிறைவேற்றியிருக்கிறோம், அதன்படி செயல்படும்.
ஆனால் சந்திரசேகரன் அவர்கள், கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எந்த பிரச்சனை வரும் நான் சொல்லியிருக்கிறேன். இது வழக்குக்கும் போகல, நீங்கள் எடுக்கிற முடிவு எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறேன். அப்போ இது நீங்கள் சபை எடுக்கிற முடிவு எடுக்கணும். அதை விட்டு சும்மா நாங்கள் கதைச்சு வழக்கு கொண்டு போவாங்க. நீங்கள் எடுத்த முடிவை நீங்கள் சங்க மேலே கொண்டு வரீங்க, கீழே கொண்டு வரீங்க, முடிவு எடுக்கிறதா எடுக்கணும். அதுக்கப்புறம் வழக்காடுறது ஆகட்டும்.
ஆர்கியூமெண்ட் நாங்கள்
எழுத தேவை எழுத தேவையில்லை.
இல்ல இல்ல, நாங்க வாதத்துக்கு வரல. நீங்க அது அந்த தீர்மானம் அப்படி இருக்கு. போன முறை இருபது வீதம், இந்த முறை நாற்பது வீதம். அதை யார் ஆட்சி அமைச்சாலும் உண்மையாக எங்கட எங்கட பிரதேசத்துக்கு உட்பட்ட மக்கள் இந்த வரியிலிருந்து நாங்கள் அரசாங்க உத்தியோகத்தருக்கு சம்பளம் கொடுக்குறது ஒரு பொருத்தமற்ற ஒரு விடயம். இது வந்து ஒரே ஒரு விடயம் தான் செய்யலாம். பருத்தித்துறை நகர சபை முன்னுதாரணமாக இதை நீங்கள் போட்டா நீங்கள் ஒரு வீட்டு மேலே ஒரு சேலஞ்ச் பண்ணணும். இதை தவிர நாங்கள் இங்கே ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி தீர்மானம் இருக்கிறதால கௌரவ செயலாளர் அவர்கள் சொன்னார். தீர்மானம் நிறைவேற்றாத தீர்மானத்தை எடுக்கலாம். இதுல நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கலாம். நாற்பது அது அந்த சேர்ந்த சொன்னாங்க, அந்த ஓவர் ரூல் பண்ணலானே. ஆகையால இது நான் இது முந்தியே நான் இந்த இருபது வீதம் வரைக்கும் நான் சொல்லி சொல்ல முடியாது. இது ஒரு என்ன பிரச்சனை என்று சொன்னால், மேற்குலக நாடுகளில் இந்த ஒரு கன்செப்ட் இங்கே கொண்டு புகுத்தி போட்டுக்கிறோம். புகுத்தின உடனே இது எங்களுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது சரியான அவங்களுக்கு நிதி வளம் கூடிய ஒரு நாடு மேற்குலக நாடுகள், மற்ற நாடுகளே. ஆகையால இந்த நாற்பது வீதம் தொடர்பாக நாங்கள் இன்றைக்கு நாங்கள் நாற்பது வீதம் காசு தரலான்ற ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆகையால எந்த என்னென்ன பணிவாளர் இருந்தது
நாங்கள் ரிக்வஸ்ட் சொல்றது, நாங்கள் உள்ளூராட்சி திணைக்களத்துக்கு நாங்கள் ரிக்வஸ்ட் சொல்றோம். எங்களால் கட்டைய வாய்ப்பு எங்களால் வந்து முப்பத்து முப்பத்தேழு மில்லியனுக்கிட்ட போகுது.
உள்ளூராட்சி இப்ப இப்ப என்ன சொல்லுங்க, அதுதான் இப்ப நீங்க உள்ளூராட்சி இப்ப எங்க எங்கட உள்ளூராட்சி முன்னெடுக்கிறாங்க
இப்போ நூறு மில்லியனுக்கு தரமான சொன்னால் அடுத்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேலை திட்டங்கள் செய்யலாம். சரியான பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் ரிக்வஸ்டாக கொடுப்போம் ஒரு லட்சம்.
ரிக்வெஸ்டாக கொடுக்குற பிரச்சனை இல்லை. நாங்கள் இது டிபார்ட்மெண்ட் சொன்னா நீங்கள் எவன் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லீடிங் லாயர்ஸ் அப்படி இது சேலஞ்ச் பண்ணலாம். எனக்கு ஒரு முறைகேடான விஷயம். நீங்கள் உள்ளூராட்சி திணைக்களத்துக்கு நீங்கள் சொல்றாங்க லெட்டர் தான் எழுதலாம். அதை வேறு சர்க்குலரை ஓவர்லிங் பண்ணிடலாம். அது சென்ட்ரல் வந்து சர்க்குலர். அதை நாங்கள் உள்ளூராட்சியிலேருந்து சும்மா இதில் நீங்கள் சொன்னாலும் கடிதம் எழுதுனா தான் முடியும். ஆனால் இதை செய்கிறதா இருந்தால் உண்மையில அதை ரிட் மேன் கொண்டு போடணும், சேசியோராடியோ போட்டு அதை உடனடியாக நிறுத்தணும். ஒரு சபையை நாங்கள் நான் அதுக்கு பூரண சம்பந்தம் தேவைன்னா நான் இது சம்பந்தமாக நீங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். அதை உரிய சட்டவாளர்களை நான் கலந்தா கலந்தாலோசிப்பதற்கு அனுமதி தந்தால் நான் லீடிங் லோயரோட கட்சி பார்க்கலாம். என்ன
நான் சொல்றேன், நவீன சந்தை கட்டிடம் வந்து மேல ஒழுக்கு, அந்த ஒழுக்கு வந்து இப்ப ஏதோ உத்தரவாத முறையில உங்களுக்கு செய்து தந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் போன எங்களுக்கு சபை வரக்கு முதலே. ஆனா இன்றைக்கும் அது ஒழுகி கொண்டுதான் இருக்குது. ஆனா அந்த ஒழுக்க சீர் செய்யாமல் நாங்க ஒரு பிளவு இருக்கிறோம், மேல கொண்டே சோலரை பூட்டி இருக்கிறோம். இப்ப இன்றைக்கு அந்த ஒழுக்கை என்னன்னு நீங்க சீர் செய்ய போறீங்க? ஒரு பெரிய பிழை நடந்திருக்கு. இப்ப நாங்க திருப்பி அந்த ஒழுக்கை என்னன்னு நாங்க சீர் செய்யறது?
இல்லை, அது அதுக்கு வந்து ஒரு எஸ்டிமேட் ஒன் மில்லியன்ல அந்த ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலம் முடியல. அதுக்கு அந்த திருப்பி அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப நான் நினைக்கிறேன் தவிசாளர்
இல்லை, அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல அதான்
திருப்பி வேண்டாம், வாரண்டி ஒன் இயர் வாரண்டியுடன் கொடுக்கப்பட்டது.
இல்ல நான் என்ன என்ன விஷயம்னு சொன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அந்த இந்த கட்டிடம் கட்டி அதுக்கு பிறகு இருந்த கட்டிடம் ஒழுக்கெல்லாம் இருக்குது. அப்ப இந்த இந்த பிரச்சனை நீண்ட காலமா அந்த கீழே இருக்க கடைக்காரர் முறைப்பாடு செய்யப்பட்டு கொண்டு இருக்குது. ஆனா நாங்க இன்னும் அதுக்கு சீமெந்த குழைச்சு மேலால பூசிக்கொண்டு தான் இருக்கிறோம். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நாங்க ஏற்படுத்தணும்.
அதான் தார் ஊற்றினா ஒன்றும் செய்யல.
ஆனா இப்ப அப்ப நாங்க அந்த அதுக்கு ஒரு தீர்வை
இது ஒரு இதை கொண்டு போய்
இல்ல நான் நாங்க அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஒழுக்குக்கு ஒரு சொல்யூஷனை அந்த அதை அதை நிவர்த்தி செய்யாம அதுக்கு மேலோட சோழரை பூட்டி இருக்கிறோம். இப்ப அதுக்கு ஒரு கொஞ்சம் கூரை போடுறேன்னா என்னட்டு போடுவீங்க?
நாளை இருக்கிறாங்க.
இப்ப அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்னு சொல்லி கடைசியா அப்படி கூரை தான் போட வேண்டி வர போகுது.
இங்க இருக்குது.
அது கூரை போடுறேன்னா அதுக்கு மேல சோழரை பூட்டியாச்சு, அதுக்கு மேல சோழரை கலட்டி தான் நீ கூரை போடணும். இப்படியான ஒரு முன் யோசனை இல்லாத வேலையில செய்யறதால பல பெரிய நட்டங்கள் எங்களுக்கு ஏற்படுது.
அது பழைய
இல்ல இல்ல சொல்
எனக்குன்னா நான் நினைக்கிறேன் இந்த ஒட்டி ஒட்டி கனகாலம் ஒட்டி கொண்டு இருக்கோம் பாரு. இந்த கட்டடத்தை பதினாறு தான் ஒட்டுறோம்.
என்ன அதுல உண்மையா சோழ போட்டது பிள்ளைதான். ஏன்டா
இல்லை, நாங்கடா அவை ஆட்டோ பருத்தித்துறை நகரம் உட்பட்ட ஆட்டோ எல்லாரையும் கூப்பிட்டு அது ஒரு சங்கம் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்கு.
அந்த கூடிய அறிவு இருக்காது. இப்ப இதுல ஆட்டோல கூப்பிட்டு அதை நீங்கள் இப்ப கடிதம் மூலமா கொடுக்கறது,
ஒன்றுல ஒன்றிணைஞ்சு ஒரே சங்கமா ஒரே பதவியில அவை வந்து
அதான் கடிதம் மூலமா கொடுக்கறது கஷ்டமா தான் இருக்கு. நீங்க ஒலிபெருக்கி மூலமா ஆண்டாலும் அவங்களை எல்லாரும் ஒரு ஒருங்கிணைக்கிற ஒரு தினத்தை குறித்து வர வைங்க. மற்ற மற்ற என்னோட சக கௌரவ உறுப்பினர்கள் இது சம்பந்தமா கருத்து வேற என்ன இருக்குன்னா வேறு இதில் பற்றி கதைத்துக்கு ஆலோசிக்கலாம்னு நான் அதை சொல்றேன்.
ரெண்டாவது சந்திரசேகர் சொன்ன மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு அதை ஏற்றுக்கொள்ள நீதிமன்ற தீர்ப்பில் அப்படி இருந்தா அந்த வசதிகள் செய்ய செய்து கொடுக்கப்பட வேண்டும் இருந்தால் அந்த வசதிகள் செய்த செய்து கொடுக்கப்பட முடியாத போனால் அதில் இருந்து நாங்கள் மாத்திரால பிரச்சனை இல்லை. மற்ற தம்பி வேற சொல்லியிருந்தார் என்னன்னா அதில் அந்த வாய்க்காலோ அல்ல அந்த ஒரு வழி பாதையாக ஆக்கலாம். அந்த ஒரு வழி பாதையும் கூட அந்த ரோட் காணாமல் இருக்கு. ஒரு வழி அந்த ஒரு வாகனம் நிப்பாட்டினா இன்னொரு வாகனம் சைடு எடுத்து போகவே இல்லாமல் இருக்கு. அப்ப அப்படி இருக்கிற ஒரு ரோட்ல உடனே நாங்கள் திருப்பியும் அதை ஒன்று இருக்கிறார். அந்த அந்த முன்காணியை வாங்கி பார்க்கிங் வசதி செய்யறதுக்கு ஏற்படுற செலவு நாங்கள் இந்த நவீன சந்தையில இப்ப நவீன சந்தையை கீழ்ப்பகுதி கொண்டு வர்றதுக்கு அந்த காசு காணும் நினைக்கிறோம். அந்த அதுக்கு அந்த காணியை வாங்கி நீங்க அதில் பார்க்கிங் போடுறதும் சரி, இந்த இதுக்கு கீழே நாங்கள் இந்த புது வேறப்படத்தை மீறி அந்த அதை செய்யறதும் சரியா இருக்குது. இப்ப அதோட இப்ப வேகமா வரப்போற மழைக்கு என்ன செய்ய போறீங்கிறதா பிரச்சனை. அதான் இப்ப பிரச்சனை நினைக்கிறேன். இந்த இந்த நோக்கம், இந்த கேள்வியின் நோக்கம் வேகமா வரப்போற மழைக்கு இப்ப நாங்க ஏதாவது அவங்க அந்த வெள்ளத்துக்கு விடையிறாரு. ஆகவே தற்காலிகமாக அந்த சந்தையை வந்து மேலே கொண்டு போயிட்டு நாங்கள் பிறகு திருப்பி அந்த என்ன செய்ய போறோம் மட்டும் முடிவெடுக்கலாம். இதுக்கு அகட்ட போறோமோ இல்லை இதுக்கு இன்னொரு காணியை வாங்க போறோமோ வந்து நீங்க அதுக்கு பிறகு யோசிங்க. ஆனா என்ன பொறுத்தவரை அந்த காணி வாங்குற செலவு இந்த கட்டடத்தை நாங்கள் சரிப்படுத்தி நாங்கள் மீள் அந்த அந்த புது புது டிராயிங் மாற்றி கொண்டு போகலாம்.
குறை நிவர்த்தி செய்யப்பட்டு அந்த சந்தையை அதிலே இருக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யலாம் என்றுதான் அதை நீங்கள் அந்த வாதத்தை கொண்டு வரீங்க. குறையை நிவர்த்தி செய்ய குறையை நிவர்த்தி செய்கிறதுக்கான அத்தனை குறையும் அங்கே இருக்கு. அந்த குறையில நான் ஒரு குறைய ஒரு ஒரு குறையா சுட்டி காட்டுறேன். அந்த வீதி அகல அகலிக்கலாமா? முதலாவது வழி. மற்றது தரிப்பிட வசதி இருக்கா? தரிப்பிட வசதி எங்கே பெற்றுக் கொடுக்குறது? ரோட்டில் தரிப்பிட வசதி வேண்டி பக்கத்து வீட்டு காணியை வேண்டி கொடுக்குறதா? பக்கத்து வீட்டுக்காரரை எழுப்புறதா? ஆ, வடிகால அமைப்பு சரியான முறையில் இல்லை. மூன்றாவது வடிகால அமைப்பு பின்பக்கம் இருக்கிற சவகால மயானத்தை நோக்கி தான் தண்ணிக்கு சிறு ஓட்டை போட்டு விட்டுருக்காரு. என்னோட நான் போய் அதை பார்த்துருக்கேன். நான் என்ன மிரக்க பருத்தித்துறை மரக்கறி சந்தைக்கு எந்த தனிப்பட்ட தேவைக்காக நான் சொல்றது இல்லை, மக்களுடைய பிரச்சனை பார்க்கறதுக்காக நான் தரிசனமாய் கொண்டே இருக்கிறேன். இன்றைய வரைக்கும் தரிசனமாய் கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள்ட்ட தீர்வு காண வேண்டும். நீங்கள் சொல்றீங்கள், அதுல எந்த ஒரு தவறும் இல்லை. நீதிமன்ற தீர்ப்பை நான் மதித்துக் கொள்றேன், ஏற்றுக்கொள்றேன். ஆனால் இந்த குறையை நிவர்த்தி செய்யலாம். கதைக்கோணுமன்றக்காக கதைக்காதீங்க. குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய குறைகள் இருக்கிறதா, நிவர்த்தி செய்ய முடியுமா என்றதான் என்னுடைய வாதம். நான் முரண்படணும், முரண்பாட்டான கருத்தை கொண்டு வரணும்ன்றதுக்காக நான் இங்க வர இல்லை. நான் இதுக்கான தீர்வை காணணும் தான் இதுக்கு செய்யலாம். முடிஞ்சால் நீங்க யாராவது எழுப்பி சொல்லுங்க, நிவர்த்தி செய்யலாம்.
ரைட் ரைட். அந்த உடன்படிக்கையை சேலஞ்ச் பண்ணுற இடம் உத்தியோகம் தான் கிடையாது. அங்கேயாவது அதுக்கு ரிட்மெண்ட் தான் இது தீர்மானம். சரியா நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச மட்டும் சொல்றேன். நான் நான் ரிட்மேல இந்த இதுக்கு சேசிய
இல்ல நாங்கள் இதை போட்டு அதை திருத்துறத பார்க்கலாம், செய்யலாம்.
எங்கட நகர சபைக்கு இவ்வளவு பிரச்சனைனா மற்ற சபைகளுக்கு
மற்ற வருமானமே இல்லையா?
இது ஒரு விஷயமான
அந்த மூன்றாம் குரு தெரு நாலாம் குரு தெரு இணைக்கு இணைப்பு வீதி குழந்தை கோயிலுக்கு முன்னால அந்த இணைக்கிற ஒழுங்கை வந்து மழை பெய்தாலும் அந்த இங்கே ரோட்டு கொஞ்சம் உயர்ந்தபடியால் அந்த மழை பெய்தால் அந்த தண்ணி தொடர்ந்து நிற்குது. அந்த இணைப்பு வீதியை வந்து உயர்த்தணும், இல்லாட்டி அதுக்கு வேற ஏதாவது வாய்க்கால் போடணும். அது அந்த உத்தியோ தொழில்நுட்ப உத்தியோகத்தை பார்த்து அதுக்கு ஒரு வழி செய்வாருன்னு சொல்லி. மற்ற விஷயம் என்னன்னு சொன்னா, நாலாம் குரு தெருவில் இருக்கிற வாய்க்கால் வந்து ஆல்ரெடி அது இருந்தது. அதுக்குரிய அடையாளங்கள் எல்லாம் எப்பவும் இருக்கு. இந்த வீட்டு முன்னால வருது. அந்த வாய்க்கால் மூடப்பட்டு போயிருக்கு. அது மூடப்பட்டது மேல நகரசபைன்ற அந்த சிறுவர் ம மகனம் தான் அந்த பிரச்சனை. அதான் முதல் மூடப்பட்டது. அந்த கட்டைகளை கவனிக்கிறது. அதை மூடு அதை அதை போட்டு விட்டா அந்த வாய்க்காலை எடுத்தா எங்களுக்கு பின்னுக்குள்ளதான் அந்த கோயிலுக்கு வடக்கு பக்கமா நிற்கிற தண்ணி எல்லாம் அதுக்காக வடிந்து போகும். அப்ப அது அந்த அந்த வெள்ளப்பெருக்கு ஒரு ரெண்டு மழை பெய்தாலே ரெண்டு நாள் மழை பெய்தாலே அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுறது தடை செய்யப்படும். அந்த அந்த இருந்த வாய்க்கால திருப்பி நீங்க புற வச்சு விடுவாங்க. அதுல ஆல்ரெடி இப்ப ரோட்டு குறுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் வேலாம் இருக்குது. இப்ப இந்தியாவில நாங்க சைட் வாய்க்கால் எடுத்து விட்டோம்னா சரி.
அந்த வாய்க்கால் உங்களை அந்த பின்னால் மற்ற வாய்க்காலும் சேர்ந்து அந்த முன்னுக்கு இதுக்கு பக்கத்தே தான் அந்த நாலஞ்சு துண்டு வட்டி வச்சிருக்கிறதானே அது நான்
ஓ நாலஞ்சு துண்டுன்னு இந்தியாவில வருது. அது வந்து இந்தியாவில தொடர்ந்து எங்களை வீட்டை க்ளோஸ் பண்ணி போவாங்க.
அந்த வாய்க்கால் அன்னைக்கு அந்த வாய்க்கால் ஜியோ ஜியோ அனுப்பி அது சாத்தியப்படுறதுக்கு ரெண்டு
பெரிய வேலை இல்லை, பட்டாசு.
ஓ
அது அடுத்த சபையில உங்களுக்கு
இல்ல அது உங்களோட இதை பார்த்து ஃபண்ட் இப்ப இதுல செய்யணுமோ இல்லாட்டி அதில் முதலீடு
அதான் பதிமூன்று வயது பன்னெண்டு வயது பன்னெண்டு வயது அது எந்த எந்த அடிப்படையில் பன்னெண்டு வயது ஆறு தீர்மானிச்சிருக்காங்க. அது ஒட்டப்பட்டது. ஏன் அப்படி செய்கிறீங்க? ஒரு மகிழ் பகவப்பா எல்லாரும் மகிழ்ந்துட்டு போகட்டும்.
ஒரு சம்பிரதாயம்
பன்னெண்டு வயது பிள்ளை பதிமூணு வயது
அது அத ஆராய விரும்பல. உண்மையிலே அது உண்மையிலே நடந்த சம்பவம் வேற. அதான் இல்ல அதுல வந்து நீங்க சொன்ன அந்த ரெஜிஸ்டார்ட்ட வீட்டுல வேலை செய்யற
நீங்க பன்னெண்டு வயது நின்று போடுறீங்க. பிரச்சனை வந்தா பன்னெண்டு வயது விடுங்க, விடுங்க.
பிரச்சனை.
பஸ் அடிக்கிற கொண்டு வாரது கொண்டு வந்து
அதில் வேண்டாம் வயதை எடுத்து போட்டு
வயது வாயில சொல்ல தெரியும். பஸ்ஸுக்கு டிக்கெட் போடக்க பயன் பண்றதுன்னு சொல்லப்படுது.
சிறுவர் இருக்குது.
என்ன அவன் பஸ் அடிக்கிற வழியை பார்க்குறான்.
சிறுவர் நீங்க லட்சம் சொல்லிடலாம்.
அதெல்லாம் ஒரு மனிதாபிமான அதிகாரி.
போன முறை இருபது வீதம், இந்த முறை நாற்பது வீதம். அதை யார் ஆட்சி அமைச்சாலும் உண்மையாக எங்கட எங்கட பிரதேசத்துக்கு உட்பட்ட மக்கள் இந்த வரியிலிருந்து நாங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு சம்பளம் கொடுக்குறது ஒரு பொறுத்தளவு ஒரு விடயம். இது வந்து ஒரே ஒரு விடயம் தான் செய்யலாம். பருத்துறை நகர சபை முன்னுதாரணமாக இதை நீங்கள் போட்டோ யூனியனை நீங்கள் ஒரு ரிட் மேனுவல் போட்டு சேலஞ்ச் பண்ணலாம். இதை தவிர நாங்கள் இங்கே ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி தீர்மானம் இருக்கும்போது கௌரவ செயலாளர் சொன்னார், தீர்மானம் நிறைவேற்றாத தீர்மானத்தை எடுக்கலாம். இதுல நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். நாற்பது வீதம் அது அந்த சேர்த்து நாங்கள் ஓவர் ரூல் பண்ணிடலானே. ஆகையால இது நான் இது முந்தியே நான் இது இந்த இருபது வீதம் வரைக்குமே நான் சொல்லி சொல்ல முடியாது. இது ஒரு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இது மேற்குலக நாடுகளில் உள்ள ஒரு கன்செப்ட் இங்கே கொண்டு புகுத்தி போட்டுக்கிறோம். புகுத்தின உடனே இது எங்களுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது சரியான அவங்களுக்கு நிதி வளம் கூடின ஒரு நாடு இந்த இந்திய நாடு, மற்ற நாடுகளே. ஆகையால இந்த நாற்பது வீதம் தொடர்பாக நாங்கள் நினைத்து நாங்கள் நாற்பது வீதம் காசு தரலான்ற ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆகையால எந்த எந்த பணியாளர் இருக்கிறது
இல்லை, நாங்கள் ரிக்வஸ்ட் சொல்கிறோம். நாங்கள் உள்ளூராட்சி திணைக்களத்துக்கு நாங்கள் ரிக்வஸ்ட் சொல்கிறோம். எங்களால் கட்டையில எங்களால் வந்து முப்பத் முப்பத்தேழு மில்லியனு கிட்ட போகுது.
உள்ளூராட்சி இப்ப என்ன சொல்லுங்க, அதான் இப்ப நீங்க உள்ளூராட்சி இப்ப எங்கட எங்கட உள்ளூராட்சி எடுக்கலாம்.
இப்போ நூறு மில்லியன் எங்களுக்கு தரமானு சொன்னால் அடுத்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குற ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் சரியான பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் ரிக்வஸ்ட்டாக கொடுப்போம் ஒரு லெட்டர்.
ரிக்வெஸ்டா கொடுக்குற பிரச்சனை இல்லை. நாங்கள் இது டிபார்ட்மெண்ட் சொன்னா நீங்கள் எவன் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லீடிங் நோய்ஸை பிடிச்சி இது சேலஞ்ச் பண்ணலாம். எனக்கு ஒரு முறைகேடான விஷயம். நீங்க உள்ளூராட்சி திணைக்களத்துக்கு நீங்க சொல்ற லெட்டர் தான் எழுதலாம். அது ஏதோ சேர்க்கிறத ஓவர்லையும் பண்ணிடலாம். அது சென்ட்ரல் வந்து சேர்க்கலாம். அதை நாங்கள் உள்ளூராட்சி வந்து சும்மா இதுல நீங்க சொன்னாலும் கடிதம் எழுதுனா தான் முடியும். ஆனா இதை செய்கிறதா இருந்தால் உண்மையில அதை ரிட்மேன் கொண்டு போடணும். சேசி ஒரு ஆடியோ போட்டு அதை உடனடியாக நிறுத்தணும். ஒரு சபையை நாங்கள் நான் அதுக்கு பூரண சம்பந்தம் தேவைன்னா நான் இது சம்பந்தமாக நீங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். அதை உரிய சட்டவாளர்களை நான் கலந்த கலந்து ஆலோசிப்பதற்கு அனுமதி தந்தால் நான் லீடிங் நோய்களோட காட்சி பார்க்கலாம். என்ன
ஆனால் சந்திரசேகரன் அவர்கள், கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எந்த பிரச்சனை நான் சொல்லியிருக்கிறேன். இது வழக்குக்கும் போகல, நீங்கள் எடுக்கிற முடிவு எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறேன். அப்போ இது நீங்கள் சபை எடுக்கிற முடிவு எடுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா நாங்கள் கதைச்சு வழக்கு கொண்டு போவாங்க. நீங்கள் எடுத்த முடிவை நீங்கள் சங்க மேலே கொண்டு வரீங்கன்னா கீழே கொண்டு வராங்க முடிவு எடுக்குதா எடுக்கும்.
இதுல
அதுக்கப்புறம் வழக்காடுறது ஆடட்டும், கோர்ட்டுக்கு போகணும்.
ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானம் தீர்மானம்
ஆர்கியூமெண்ட் நாங்கள் வரல.
எழுத தேவை எழுத தேவையில்லை.
இல்ல இல்ல நாங்கள் வாகனத்துக்கு வரல.
ஓ.
நீங்க சட்ட தீர்மானம் அப்படி இருக்கணும்.
ஏற்கனவே தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஓ.